நம்ம குட்டி ஸ்டோரிக்கு ஹலோ kutty story viewers, இன்னைக்கு நம்ம குட்டி ஸ்டோரி யூடியூப் சேனல்ல எங்க போக போறோம்னா,
நம்ம sankagiri super sonic cells ஆஃபின் அதிரடி தீபாவளி ஆஃபர்ஸ். 3800 முதல் ஸ்மார்ட் போன்கள் கிடைக்கும். அனைத்து வகையான ஸ்மார்ட் போன்கள் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு Bluetooth speaker, Bluetooth headphone, power bank என சிறந்த நிச்சய பரிசுகள் உண்டு. EMI வசதியும் செய்து தரப்படும். கீபேட் போன் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் நிச்சய பரிசு உண்டு. ப்ளூடூத் ஸ்பீக்கர், ப்ளூடூத் ஹெட்செட் மற்றும் பவர் பேங்க் வாங்கும் அனைவருக்கும் 50% டிஸ்கவுண்ட் செய்து தரப்படும். நம்ம sankagiri சூப்பர் சோனிக் செல்ஸ் ஆஃபில்.
முன்னாடி பாத்தீங்கன்னா படிக்கட்டு ரொம்ப செங்குத்தா இருக்குங்க. ஹலோ kutty story viewers, இன்னைக்கு நம்ம குட்டி ஸ்டோரி யூடியூப் சேனல்ல எங்க போக போறோம்னா, அதாவது சங்ககிரியில இருந்து எடப்பாடி செல்லும் சாலையில பாத்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டருக்கு அருகில் உள்ள, அதாவது கள்ளுக்கடை அப்படிங்கிற இடத்துல பாத்தீங்கன்னா manju malai பெருமாள் கோவில் இருக்கு. இன்னைக்கு நம்ம அந்த கோயிலுக்கு தான் போக போறோம். சரி வாங்க போகலாம். நம்ம சங்ககிரியில இருக்க, அதாவது 6 கிலோமீட்டருக்கு அருகில் இருக்க நம்ம கள்ளுக்கடை பக்கத்தில் இருக்க ஸ்ரீ மஞ்சுமலை பெருமாள் கோயிலுக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ இந்த கோவில்ல மேல போய் என்ன என்ன இருக்குன்ட்டு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம sankagiri சம்பந்தமான பல விஷயங்களை பாத்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்ல போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம கொங்கணாபுரம், எடப்பாடி, திருச்செங்கோடு போன்ற பல சுற்று வட்டார பகுதிகள் இருக்க வீடியோக்களும் நம்ம யூடியூப் சேனல்ல வந்து இருக்கு. பார்க்காதவங்க கீழே போய் பாருங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நாம ஸ்ரீ மஞ்சுமலை பெருமாள் கோயிலுக்கு மேல போகலாம். சரி வாங்க. இந்த மஞ்சுமலை பெருமாள் கோயில்ல பாத்தீங்கன்னா மொத்தம் பாத்தீங்கன்னா ஒரு 260 படிக்கட்டு இருக்கு. முன்னாடி பாத்தீங்கன்னா படிக்கட்டு ரொம்ப செங்குத்தா இருக்குங்க. இப்போ நாம பாதி மலை ஏறிட்டோம். சரி வாங்க மேலே ஏறி பார்க்கலாம். இப்ப நம்ம கூட பாத்தீங்கன்னா கருணாகரன் ஐயா மற்றும் ரகு, குட்டி ஸ்டோரி ரகுவும் பாத்தீங்கன்னா வந்துட்டு இருக்காங்க. ஒண்ணும் இல்லைங்க, நம்ம கூட இருக்க திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி வாங்க மேல போலாம்.
Stranded in the open, dried out tears of sorrow, lacking all emotion, staring down the barrel, waiting for the final gates to open to a new tomorrow.
Moving with the motion, following the light that sets me
நாம இப்ப கோயிலுக்கு மேல வந்தாச்சு. அண்ணா உங்க பேர் என்ன?
லோகநாதன்.
லோகநாதன். ஓகே, நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் எடப்பாடி.
ஓ, எடப்பாடியில இருந்து வரீங்க.
எடப்பாடி.
ஸோ ஓகேண்ணா, இந்த கோவிலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இந்த கோயில் வந்து அப்போ வந்து கைவோடு போட்ட மாதிரி பழைய கோயில் இருக்குதுன்னு.
ஓகேண்ணா.
அது வந்து எல்லாம் கொஞ்சம் இதாக பாழாகி போச்சு, எல்லாம் ஓட்டை உழுதாக அணைச்சி அலைஞ்சி.
ஓ, சிதலம் அடைஞ்சு இருந்துச்சு ஆரம்ப காலத்துல.
அதனால் அதையெல்லாம் இது பண்ணிட்டு அவரை கோயில் புதுசாக ஆரம்பித்து கட்டி.
இந்த கோயில் எப்போண்ணா கட்டப்பட்டது?
இது ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடிங்கன்னு.
ஓ, 6 வருஷத்துக்கு முன்னாடி தான் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா
ஆமாம், அதுக்கு முன்னாடிலாம் கை ஓட்டு இதாக தான் பழசாக தான் இருந்துச்சு.
ஓ, பழசாக தான் இருந்துச்சு.
ஆமாம், கோயிலுடைய சிறப்பு வந்து நிறையா இவருக்கு வந்து வேண்டுதல் வச்சுலாம் நிறைவேறிக்குது கண்ணு.
ஓகேண்ணா.
என்னென்னமோ நானே வந்து ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன், அதெல்லாம் நிறைவேற்றி அந்த மாதிரி சக்தி வாய்ந்தவர் இவர்.
ஓகே.
இந்த அம்மாவை சக்தி வாய்ந்தவங்க. அதனால் அந்த மாதிரி ஒரு இருந்துச்சுனால நாங்கள் வந்து அங்கேருந்து இந்த அம்மாவுக்கு பூசை பண்ணிட்டு போவோம்.
ஸோ ஓகேண்ணா. அண்ணா, இப்போ நம்ம இருக்க இந்த மஞ்சுமலை பெருமாள் கோயிலுக்கு எந்த டைம் வந்தால் விசேஷமாக இருக்கும்ண்ணா?
புரட்டாசி மாதம் 1 கிழமையிலிருந்து 4 கிழமை வரலுமே நல்லா பிரமாதமான விசேஷமாக இருக்குங்கண்ணே.
ஓகேண்ணா. நல்லா விசேஷமாக இருக்கும். புரட்டாசி மாதம்.
புரட்டாசி மாதம். அதே மாதிரி ஏகாதசி, அமாவாசை, பௌர்ணமி அதெல்லாம் நல்லா சிறப்பாக செஞ்சு சனங்க வந்து ஆண்டவனை தரிசிக்குவாங்க, வந்து பூசை பண்ணுவாங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அதே மாதிரி நிறையா சனம் வரும். வந்து நாங்கள் இந்த அனுமார்களுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு அவங்களுக்கெல்லாம் நல்லா பரிமாறிட்டு ஆண்டவனுக்கும் பூசை பண்ணி நாங்கள் அமாவாசை கண்டா, இந்த புரட்டாசி மாதம் கண்டா, பௌர்ணமி கண்டா வந்து ஏகாதசி கண்டா வந்து அவருக்கு பூசை பண்ணிவிட்டு நாங்கள் இந்த மாதிரி சிறப்பான ஒரு இதெல்லாம் பண்ணிவிட்டு போவோம்.
ஆ ஓகேண்ணா. அண்ணா, இந்த மஞ்சுமலை பெருமாள் கோவில் இருக்கு மேலே இப்போ நம்ம இப்போ சொல்லிட்டீங்க, எல்லாமே சொன்னீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலை சுற்றி என்னென்ன சன்னதிகள் இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்க?
கண்ணே, கிழக்கு பக்கமாக முன்வாசல் பக்கம், முன்வாசல் பக்கம் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டால் கரடா வாகனம் சிலை இருக்குது கண்ணு.
ஓகேண்ணா. ஓகே. ஓகேண்ணா.
ரெண்டாவது வந்து கரடி கம்பம், திருக்கோடி கரடி கம்பம் அது இருக்குது.
ஓகேண்ணா. திருக்கோடி கம்பம்னு சொல்லுவாங்க. ஓகே.
மூணாவது அந்த பக்கம் இன்னும் கிழக்க,
இன்னும் கிழக்கு. இப்போ நான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கிழக்க சொல்கிறீங்க.
சொல்றதுக்கும் கிழக்க ஆஞ்சநேயர் சிலை இருக்குது கண்ணு.
ஆ ஓகேண்ணா. ஆ
அப்படியே சுற்றி இப்படி வடக்கு பக்கம் வந்தோம்னா அங்கே ஒரு ஆஞ்சநேயர் இருக்குது.
ஓகேண்ணா. அது என்ன 2 ஆஞ்சநேயர், இங்கே ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார், அங்கே ஒரு ஆஞ்சநேயர்.
அது வந்து வரலாறு காலத்துல சிலை வந்து ஆஞ்சநேயரை ஃபஸ்ட்டு செஞ்சு இங்கே வச்சுட்டாங்க.
ஓகேண்ணா. Okay okay.
இந்த பக்க வட ஆதி காலத்தில் வச்சுட்டாங்க.
ஆ ஓ, ஆதி காலத்தில். அதாவது அந்த டைமில். ஆ
அதை வந்து நம்ம இங்கே முன்னாடியும் அவர் இருக்கணும், இவருக்கு முன்னாடி அவர் வந்து எப்பயுமே எந்த கோயிலுமே ஆஞ்சநேயர் வந்து முன்னாடி இருக்கும்.
ஓ ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம். பெருமாள் பெருமாளுக்கு முன்னாடி வந்து ஆஞ்சநேயர் வந்து இருப்பார்.
பெருமாள் ஆஞ்சநேயர் இருக்கும். இருக்கிறதுக்குங்கிறதுக்கோசரம் பிற்பாடு அந்த சிலையை உருவாக்கி கொண்டு வந்து அதுக்கு
அப்போ ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த manju malai கோவிலில் பார்த்தீங்கன்னா சாமி சிலைக்கு அதாவது சைடில் தான் இருந்திருக்கு.
சைடில். ஆமாங்க, சைடில்.
ஓகேண்ணா. ஓ, அப்புறம் வேற என்னென்ன இருக்குங்க?
வேறு இந்த இதுக்கு வந்து வேறு எந்த ஒரு இதுவும் பார்க்கணும். கீழேருந்து சனங்கள்லாம் வர்ற மாதிரி படி எல்லாம் நல்லா படிக்கட்டெல்லாம் செஞ்சு மேலே ஏறி வர பிடிக்க பண்ணுறோம்.
ஆமாண்ணா. ஓகே.
இங்கேருந்து சாமி மழை பெய்யலை அப்படின்னா மேற்க வந்து ஒரு பாலி இருக்குங்க.
மேலே மேற்கு மேற்கு. ஓகேண்ணா.
அந்த பாலியில் தான் போய் தண்ணி மொண்டு வந்து சாமிக்கு தான் பொங்கலோ எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் அங்கே போய் தான் தலையில் கொண்டுட்டு வரணும்.
ஓ, இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த மலையில பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதியில் ஒரு பாலி இருக்கு.
பாலி சாமி.
அந்த பாலியில தான் தண்ணி கொண்டு வந்து பொங்கலோ எதாக இருந்தாலும் செய்யணும்.
ஆமாங்க, எதாக இருந்தாலும் செய்யணும். எந்த விசேஷமாக இருந்தாலும் அங்கே தான் போகணும். அவருக்கு அது ஒரு விசேஷம் மாதிரி அவர் அந்த இடத்துல நல்லா தண்ணி எப்பயுமே இருந்தே இருக்கும், காயவே காயாது, வடியாத இடம்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபெசிலிட்டியில் கொண்டு வந்துட்டாங்க, மேலேயே தண்ணி வருது.
ஆமாங்க, இப்போ வந்து அந்த தூரமாக போய் போய் அதை கொண்டுட்டு வர முடியாத நிலைக்கு டேங்க் கீழே கட்டி மேலே ஒரு டேங்க் கட்டி தண்ணியை எல்லாம்
ஆனால் இப்போ நம்ம மேற்கு பகுதி போனால் அந்த குளத்தை இப்போ மேற்கு பகுதி போனால் போய் பார்க்கலாம்.
பார்க்கலாம். பார்க்கலாம் பார்க்கலாம்.
சரி, ஓகேண்ணா.
தண்ணி இருக்குது, அது இருக்குது.
தண்ணி இன்னுமே இருக்குது. ஓகேண்ணா. ஸோ
மேற்கு போனீங்கன்னா தடம் அந்த குளத்துக்கே போகும்.
ஓ, இப்போ நம்ம ஓகேண்ணா.
போனால் தடம் போய்கிட்டே இருக்குது. அந்த குளத்துல தடத்துலேயே போனால் குளத்தை பார்க்கலாம்.
சரி, ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா சொன்ன மாதிரி நம்ம இந்த கோவில் சுற்றி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆரம்ப காலத்தில் இந்த கோவில் எப்படி இருந்துச்சு, இப்போ வந்து எப்படி புதுப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த உணவுப் பொருட்கள், சமையல், பொங்கல் வைக்கிற மாதிரி இருந்தால் மேற்கு பகுதியில் இருக்க ஒரு குளத்துல போய் தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்கன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம். சரி, வாங்க போகலாம். இப்போ நம்ம மஞ்சுமலையோட வடக்கு பகுதி தான் பார்த்துட்டு இருக்கோம். இங்கிருந்து பார்க்கும்போது ஒரு பட்டாசு
தொழிற்சாலை,
பட்டாசுன்றது உங்களுக்கு ஞாபகம் வருது சிவகாசி மட்டும்தாங்க. ஆனால் நம்ம சங்ககிரியிலையும் பட்டாசு தொழிற்சாலை குறைந்த விலையில் தரமான பட்டாசுகள் பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. ஓகேங்களா. அந்த பட்டாசு கடை பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்ரீ பார்வதி ஃபயர் ஒர்க்ஸ் அது தீபாவளி டைம் மட்டும் இல்லைங்க, எந்த டைம் எப்போ போனாலுமே எனி டைம் நீங்கள் போனாலும் பட்டாசு வந்து தரமாக கிடைக்குங்க.
பட்டாசு தொழிற்சாலைங்க.
சரி, ஓகேங்க. இப்போ நம்ம அடுத்த இடத்துக்கு போய் பார்க்கலாம்.
இந்த பட்டாசு தொழிற்சாலையோட நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட, அதாவது ஸ்ரீ மஞ்சுமலை பெருமாள் கோவிலோட
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திருக்கொடி கம்பம்னு சொல்லப்படக்கூடிய இந்த கம்பம் மேலே ஏறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பு வந்து பார்த்தீங்கன்னா பதுக்கி வச்சிருக்காங்க, அதை செதுக்கி வச்சிருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நாம மலையோட மேற்கு பகுதி நோக்கி போயிட்டு இருக்கோம். அதாவது எதுக்கு போறோம்னா அந்த பாலியை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். வாங்க போலாம்.
இப்ப இந்த இடத்துல இருந்து sankagiri மலையாகட்டும், தேன்கரடு மலையாகட்டும், அது மட்டும் இல்லாம ஐசிஎல் பக்கத்துல இருக்க அந்த மலையாகட்டும், இந்த 3 மலையும் பாத்தீங்கன்னா நம்ம sankagiri மலை எப்படி இருக்கும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த 3 மலையும் அதே ஷேப்ல தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் முன்னாடி பாத்தீங்கன்னா பெருசாகவும், சைட்ல பாத்தீங்கன்னா சின்னதாகவும். அதாவது இது நான் சொல்ல வர்றது sankagiri மக்கள் அனைவருக்கும் புரியும். மற்ற மக்கள் பாக்குறவங்களுக்கும் அந்த மலையோட வியூ பாருங்க ஒரே மாதிரியே இருக்கும். ஐசிஎல் இருக்க அந்த மலையும் முன்னாடி இருக்க அந்த தேன்கரடு மலையும் நம்ம sankagiri மலையும் பாத்தீங்கன்னா ஒரே ஷேப்ல இருக்கு இங்கிருந்து பார்க்கும்போது. சரி ஓகேங்க. இப்போ நம்ம ரகு சொன்ன மாதிரி அந்த இடத்துல, அதாவது ஆரம்ப காலத்துல இந்த இப்போ கோயில்ல வந்து ஏதாவது பொங்கல் அதே மாதிரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணிக்கு வந்து இந்த கோயிலுக்கு மேற்கு புறம் இருக்க அந்த பாலியில தான் வந்து எடுப்பாங்க. இப்போ நம்ம அந்த இடத்துக்கு தான் போக போறோம்.
இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்ரீ மஞ்சுமலை பெருமாள் கோவிலுக்கு மேற்கு புறம் இருக்க அந்த பாலிக்கு நம்ம இப்ப வந்துட்டோம். அந்த பாலி தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம ஆரம்ப காலத்துல இந்த இடத்துல இருந்து தாங்க தண்ணி எடுத்துட்டு போய் கோவில்ல வந்து உணவுப் பொருட்கள் மற்றும் பொங்கல் வந்து சமைக்கிறதுல இந்த தண்ணி தாங்க வந்து யூஸ் பண்ணாங்க. இந்த வீடியோ தொகுப்பின் மூலியமா பல தெரியாத அறியாத விஷயங்களை வந்து நீங்க வந்து தெரிஞ்சிருக்கீங்கன்னு நாங்க வந்து நம்புறோம். இதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் kutty story team. Bye.
மனமார்ந்த நன்றிகள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் சேரும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இல்லை இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ பாய்ங்க, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.